Hallelujah.
ஆண்டவரும் ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதித ஆண்டில எல்லா ஆசீர்வாதமும் நிறைந்த ஜனங்களாய் நம்மை வாழ தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. முதலாவது சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுல, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருக்கிற பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? இந்த நாட்கள்ல துன்மார்க்கருடைய ஆலோசனையில கேட்டு பாவியோட வழியில நடந்து பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார்ந்து வேதத்தை மறந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து இப்படிலாம் இருக்கிறோமா? இப்படிலாம் இருக்கிறோமா? இல்ல இந்த வேத அறிவு சொல்றபடி நம்ம நடக்கிறோமா? வேத அறிவு சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காதீங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடந்தோம்னா கீழே இருக்கிற ஆசீர்வாதங்கள் நம்ம இழந்து போயிருக்கோம். எப்படி இருக்கோம்னா, அவர்கள் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல கனிய தராம கனிய தராம இருக்கிறோம். இருக்கிறோமா? ஏற்ற காலத்துல திருமணம் ஆகாம, ஏற்ற காலத்துல குழந்தை பேர் இல்லாம, ஏற்ற காலத்துல சூழ்நிலை மாறாம, எல்லாமே வந்து பின்தங்கி பின்தங்கி தள்ளி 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 கடைசியில எங்க போயிருக்கோம்? நீதிமான் சபையில நிலை நிற்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். நீதிமான் சபைங்கிறது நம்ம எல்லாம் இந்த இடத்துல கூடியிருக்கோமே, அதுதான் நீதிமான் சபை. எத்தனை பேரு தேவனை அறிவதற்கு முன்பதாக எப்படி எப்படிலாம் இருந்தோம்? தேவனை அறிவதற்கு முன்பதாக, இந்த வேத அறிவு இருக்க பெறாதற்கு முன்பதாக நம்ம எப்படி இருந்தோம்? மேல சொல்லப்பட்ட இந்த ஒன்னாம் சங் ஒன்னாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட போல துன்மார்க்கருடைய வழியில தான் நடந்தோம், பாவிகளோட வழியில இருந்தோம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல இருந்து இந்த வேத அறிவு நமக்குள்ள இல்லாம நமக்குள்ள வரக்கூடிய ஆசீர்வாதங்களை இழந்து தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த நாட்களையாவது தேவனை அறிகிற அறிவு நமக்குள்ள உண்டாகணும். அப்படி உண்டானா அப்படி உண்டாகும் போதுதான் கர்த்தர் நீதிமான் வழியை அறிந்து துன்மார்க்கன் வழியை அழிப்பார். அப்ப நம்மளுடைய நீதி வழி எப்படி இருக்கணும்? சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கணும். அதுதான் நீதியின் வழி. இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கணும். ஆனா நம்மளை நம்மளே நேசிக்க தெரியல, நம்ம பிறரை எப்படி நேசிக்க போறோம்?
இயேசு சொன்னபடி நம்மளை நம்மளையே நேசிக்க தெரியல, பிறரை எப்படி நேசிப்போம்? நம்மளை நம்ம நேசிக்கிறதுனா இந்த வேதத்தின்படி துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு போகக்கூடாது, பாவியுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. அப்படி செய்யாம இருந்து வேதத்துல பிரியமா இருக்கணும். வேதத்துல பிரியமா இருந்தா தான் அதுக்கு பின்னாடி மூணாவது வசனத்துல வருகிற வசனத்தின்படி ஆசீர்வாதம் நமக்கு வரும். அது என்ன ஆசீர்வாதம்னா, இருபத்தஞ்சு வயசுக்குள்ள படிச்சு ஒரு வேலைக்கு போகணும். இருபத்தஞ்சு வயசுல இந்த கவர்மெண்ட் சட்டம் என்ன சொல்லுது? இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடிக்கணும், திருமணம் முடிக்கணும். இருபது இருபத்தாறு வயசுக்குள்ள குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை வளர்ந்து அதற்குண்டான வயசை எட்டவும், அதற்குண்டான படிப்பை படிச்சு அதற்குண்டான வேலைகளை செய்யணும். அதோட திருமணம் முடிந்து அதுவும் நிலைத்திருக்கணும். அதன்படிதான் இங்க சொல்லிருக்கு, அவர்கள் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல கனியை தரணும். நான் இருக்கேன்னா என்னுடைய வயசுல படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் பொருளாதாரத்தை மேன்மையாகி திருமணம் முடிந்து குழந்தை பெற்ற அடுத்த வாரிசுக்கு நான் போகணும். அடுத்த இனவிருத்திக்கு போகணும். இனவிருத்திக்கு போய் அவர்களை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அப்ப நான் இலையுதிரா மரத்தை போல இருக்கிறேன். உண்மைதானே? ஏற்றுக்கொள்ள முடியுதா?
ஆமென்.
ஏற்றுக்கொள்ள முடியுதாங்க? இந்த சத்தியத்தை நம்ம அறிய முடியாதபடிக்கு இந்த துன்மார்க்க ஜீவியம் வந்து வந்துகிட்டே இருக்கு, நம்மளைய நடத்திக்கிட்டே இருக்குது, பாவியோட வழி நடத்திக்கிட்டே இருக்குது. பரியாசக்காரர் உட்காரத்துல உட்கார்ந்து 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 இந்த ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போயிடும். இந்த ஆசீர்வாதத்தை பெறணும்னா மேற்கொண்டு அந்த சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி துன்மார்க்கனுடைய ஆலோசனைக்கு விலக்கணும், பாவியோட வழியில நிக்காம இருக்கணும், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராம இருக்கணும். அப்படி இருந்து இரவும் பகலும் வேதத்துல தியானமா இருந்தீன்னா உன்னுடைய பிள்ளைகளை நீ செம்மையா வளர்த்துருவ, உன்னுடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய காரியங்களை செய்வ, உன்னுடைய பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வ. இந்த பூமியில நீங்க இலையுதிரா இருக்கிற மரத்தை போல இருப்பீங்க. இல்லையா?
ஹல்லேலூயா.
இந்த வார்த்தையை நம்ம தியானிக்க கிரகித்து கொள்ள இந்த வேத அறிவு நமக்குள்ள வரும்போதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நம்மளுடைய வாழ்க்கை மாறாம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இந்த வேத வசனத்தை வசனத்தின்படி பார்க்காம அந்த வசனம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி கிரியை செய்யும், இந்த வாழ்க்கையில நம்ம கிரியை செய்வதற்கு என்ன செய்யணும், இதை புரிந்து கொண்டு நடக்கணும். இதை புரிந்து கொண்டு நடக்க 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 நம்மளுடைய வழியும் மாறும், நம்மளுடைய சந்ததி வழியும் மாறும். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இந்த பூமியில சுதந்திரவாளியாக இருப்போம். இதுதான் இந்த சங்கீதம் ஒண்ணுல நமக்கு முதல் நாள் அறிவுரையாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல பலவித காரணங்கள் இருக்கு, எல்லா காரணமும் இருக்கு.
ஆமென்.
இந்த துன்மார்க்கன்னா யாருங்க? துன்மார்க்கன் யாரு நினைக்கிறீங்க?
கர்த்தருடைய வழியில் நடக்காதவன் துன்மார்க்கன்.
துன்மார்க்கன் யாருன்னு நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க. துன்மார்க்கங்கிற எப்படிப்பட்டவனா இருப்பான், யாருன்னு நினைக்கிறீங்க?
அவன் மட்டும் துன்மார்க்கனா?
கர்த்தருடைய வழியில நடக்காத
கர்த்தருடைய வழியில் நடக்காத எவனுமே துன்மார்க்கன்.
அதான் சொல்லுது, அதான் நம்ம தான்.
கர்த்தருடைய வாக்கு கீழ்ப்படியாதவன்.
ஏன் சொல்லுங்க? அதுக்கு நமக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்த நம்மளால முடியும். எப்படி? காலையில அதிகாலையில, அதான் வேதம் சொல்லியிருக்கு, கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிருச்சுல. அப்ப அந்த வேதத்துல நம்ம பிரியமா இருந்தோம்னா மேற் சொன்ன வழிகளுக்கு நம்ம போக மாட்டோம். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்தோம்னா அதுக்கு கீழே உள்ள சொல்ல வசன வார்த்தைகளை அந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும். இது வந்து வெளியில இருக்கவங்களுக்கு இல்லை, ஆண்டவரை தேடுறவங்களுக்கு, தேவனை தேடுறவங்களுக்கு தான் இந்த வசனம் சொல்லுது. நம்ம எப்படி இருக்கணுமா? கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். அந்த பிரியமா இருந்துட்டாலே நம்ம பாக்கியவானா மாறிட்டோம். பிரியமா இருக்கணும்னா எப்படி? அந்த வேச வேத வசனத்தை நம்ம தியானிக்கணும், ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். தியானிச்சு தியானிச்சு தியானிச்சு, ஆண்டவரே இந்த நாள்ல காலையில என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, எந்த மனுஷருக்கு முன்பாக என்ன வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யுங்க. காலையில எழுந்தோன்னே சொல்றோம். சொன்னதுக்கு அப்புறம் முதல் வேலை என்ன செய்யறோம்? மூஞ்சிகையெல்லாம் கழுவிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து இந்த வேத புத்தகத்தை நம்ம எடுத்து படிச்சு, இந்த நாளுக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கு என்ன, இந்த நாளுக்கு உண்டான வார்த்தை எனக்கு என்ன, இந்த வார்த்தை இந்த நாள் முழுவதும் என்னை நடத்துதா? அப்படி நடத்தி வந்துச்சுன்னா நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட பாக்கியமுள்ள ஜனங்களா இருப்போம். இதைத்தான் வேதம் சொல்லுது. ஆனா பழைய நாட்கள் எப்படி இருப்போம்? காலையில எந்திரிப்போம், இங்க கழுவோம், அங்க போவோம், இங்க போவோம், இதை செய்வோம், இதை செய்வோம், டீ கடைக்கு போவோம், பேப்பரை பார்ப்போம், அதை செய்வோம், மாத்தி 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 இந்த பூமிக்கு உண்டான காரியங்களையே செய்துக்கிட்டே இருப்போம். கடைசி ராத்திரி வரைக்கும் இதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். என்னைக்காவது இந்த வேத வசனத்தை படிச்சிருக்கோமா? இந்த வேத அறிவு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம எவ்வளவு தூரம் ஆசீர்வாத குறைச்சலுக்குள்ள இருக்கிறோம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த துன்மார்க்க சிங்கத்தை விட்டு தான் நம்ம விலகணும். துன்மார்க்கம் வந்து என்ன செய்யறான்? தன்னுடைய வழியை ஆயத்தப்படுத்துறதே இல்லை, தன்னை தன்னை சரிப்படுத்துறதே இல்லை. அவன் தான் துன்மார்க்கன். தன்னை சரிப்படுத்தாதவன் தான் துன்மார்க்கன். எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அவன் தான் துன்மார்க்கன். கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், அது அவனுடைய வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், பிழைப்பா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு மனுஷனும் தன்னை சரிப்படுத்தி கொண்டே வரணும். சரிப்படுத்தி கொண்டே வந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியா சாட்சியா இருக்கணும். இதுதான் வேதம் சொல்லுது. இந்த வேதத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, இதை நம்பும் போது, இதை நம்ம கை கொள்ளும் போது நமக்கு ஆசீர்வாதம்.
ஆமென்.
நம்ம அதை கை கொள்ளும் போது ஆசீர்வாதம். இப்ப அந்த சங்கீதத்துல சொன்னபடி இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா இதை நம்ம கை கொள்ளணும். கை கொள்ளும் போதுதான் இந்த ஆசீர்வாதம் நமக்கு வரும். இந்த ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு பின்னாடி வர சந்ததிக்கு நான் அதை சொல்லி அவங்கள பழக்க வச்சு அவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரவாளியா மாத்துறேன். அவர்கள் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வர்ற சந்ததிகளுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி வேத அறிவுள்ளவர்களா மாற்றும் போது இந்த பூமி முழுவதும் தேவனுக்கு சாட்சியாக இருக்கும்.
பூமியின் குடிகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இந்த சங்கீதம் ஒண்ணுல ஒரு தனி மனுஷன் என்ன செய்யணுமோ அதை பத்தி சொல்லியிருக்கு. ஒரு குடும்பம் என்ன செய்யணுமோ அதை பத்தி சொல்லியிருக்கு. ஒரு சபை எப்படி இருக்கணுமோ அதை பத்தி சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு நாட்களை எப்படி சொல்லணுமோ அதையும் சொல்லியிருக்கு. இந்த சங்கீதம் ஒண்ணுல இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஒரு தனி மனுஷன் என்ன செய்யணுமா? துன்மார்க்கருடைய ஆலோசனை போகக்கூடாது, பாவியோட வழியில நிற்கக்கூடாது, பரிகாசக்காரர் உட்கார உட்காரக்கூடாது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்தீங்கன்னா நீ குடும்பமா ஆசீர்வதிக்கப்படுவார். அந்த குடும்பம் இப்படி இருக்கும், நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டிருக்கும், தன் காலத்துல கனியை கொடுக்கும், இலையுதிரா இருக்கிற மரத்தை போல் ஒரு குடும்பமா மாறும். இந்த குடும்பம் எப்படி மாறப்பட்டிருக்கும்னா சபையில கூடி வருவாங்க. அந்த குடும்பம் சபையில கூடி வரும். சபையில கூடி வந்து தேவனை ஆராதிப்பாங்க, தேவனை மகிமைப்படுத்துவாங்க, தேவனோடு இருப்பாங்க. இவர்கள் நியாய தீர்ப்பு நாட்கள்ல நிற்பாங்க. இதை பத்தி இந்த சங்கீதத்தை அழகா சொல்லணும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய இந்த ஆறு வசனத்திலையும் நம்ம தியானிக்க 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 முழு நியாய தீர்ப்புக்கு நம்மளை கொண்டு போகுது. மூணே மூணு காரியத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஆலோசனை நீ விளங்குனீங்கன்னா பாக்கியவானா இருப்ப. இந்த பாக்கியத்தினால உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நீ ஆசீர்வதிக்கப்படுவ, பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நீ சபையில கூடி எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பீங்க. இப்படி நீங்க ஆராதிக்கும் போது நியாய தீர்ப்பு நாட்கள்ல நீங்க நியாய தீர்ப்புக்கு விளங்குவீங்க. இதைத்தான் சங்கீதம் ஒண்ணுல தெளிவா சொல்லப்படும். அப்ப நம்ம ஆகையால் துன்மார்க்க நியாய தீர்ப்பு நாட்களும் பாவிகள் நீதிமான் சபையிலோ நிலை நிற்பதில்லை. சபை என்பது எல்லாரும் கூடி வருகிற இடம். இந்த கூடி வருகிற இடத்துல யார் நிக்க முடியாது? துன்மார்க்கம். அப்ப துன்மார்க்கங்க யாரு? ஒரே சிந்தை ஒரே மனம் இல்லாதவன் துன்மார்க்கன். தேவ சமூகத்துல வந்துட்டோம்னா, ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு என்ன பேசுறீங்க, ஆண்டவரே என் வாழ்க்கை எப்படி நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, அதைத்தான் சபையில கூடி நம்ம ஆராதிக்க முடியும். ஆனா இங்க வந்து கறி எடுத்தியா, அதை எடுத்தியா, சீலை எடுத்தியா, அதை எடுத்தியா, அந்த யோசனை இங்க வந்துச்சுன்னா எங்க நிக்க முடியாது? சபையில நிக்க முடியாது. தேவனுடைய திட்டத்துக்குள்ள வர முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது. இதைத்தான் சபைக்குள்ள நம்ம ஒரு மனமா இருக்கும்போது தேவன் நம்ம கொடுக்கிற வார்த்தையினால பேசுவார். அந்த வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். அந்த வார்த்தை தான் நியாய தீர்ப்பு நாட்கள போய் நிற்கும். சரிங்களா? இதை நம்ம விளங்கிக் கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் நீதிமானின் வழியை அறிந்திருக்கார். அப்படி நீங்க சபையில ஒரே மனமா கூடியிருக்கும் போது நீங்கள் நீதிமான்களா மாற்றப்பட்டிருக்கிறீங்க. நீதிமான்களா மாற்றப்பட்டிருக்கும் போது துன்மார்க்கர் வழியோ அழியும். அப்ப துன்மார்க்க சிந்தை இங்க வராது.
இல்லைங்கச்சா? துன்மார்க்க சிந்தை இங்கே வரக்கூடாது, அது வெளியே, அது வெளியே நம்மளுடைய சுய பரிசோதனையில வெளியே. உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவர் என்ன பேசுறாரு, எனக்கு என்ன வச்சிருக்கிறாரு, எனக்கு சித்தம் என்ன, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, அவர் எப்படி என்ன வழி நடத்த போறாரு, இதை பத்தி தான் நம்ம இங்கே வந்து பேசணும், இங்கே வந்து யோசிக்கணும். அதுதான் துன்மார்க்கம் இல்லாத ஜீவியம், நீதிமானுடைய ஜீவியம். அந்த நீதியின் பாதைகள் தான் வந்திருக்கும். இவ்வளவு நாள் என்ன செஞ்சிருக்கோம்? இந்த வழியை நம்ம அறியாம இருந்திருக்கோம். இந்த வழி என்னன்னு தெரியாம இருக்கோம். இயேசு சொன்னபடி நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன். இந்த சத்திய மார்க்கத்தின் வழியை நம்ம இவ்வளவு நாள் அறியாம இருந்திருக்கோம். இப்ப அறிந்திருக்கிறோம். அறிந்தபடி நம்ம வாழணும். அந்த வாழ்வதற்குண்டான எல்லா சூழ்நிலையும் வந்திருக்கு. இதை நம்ம பயன்படுத்தும் போதுதான் நம்மளை விட்டு துன்மார்க்க ஜீவியம் விலகும். நேற்று இவங்க ஆராதனை நைட்டு ஆராதனை போய் இவங்கள்ட்ட கேட்டேன், துன்மார்க்கன்னா யாரு? இவன் சொன்னா பார்வோன்னு சொன்னான். பார்வோன் எப்படி துன்மார்க்கனா இருந்தான்? அவர் சொன்னார் சவுல் ராஜான்னு சொன்னார். அவர் எப்படி துன்மார்க்கமா இருந்தார்? பார்வோனுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா ஆண்டவர் எத்தனை தடவை அவனுக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அவன் மாறினானா?
மாறவில்லை.
கடைசியில போய் விழுந்து சாக வரைக்கும் துன்மார்க்க ஜீவியத்தை விட்டு அவன் விலகவே இல்லை. ஆண்டவர் நேரம் மோசே மூலமா பேசினார், ஆரோன் மூலமா பேசினார், பேசிக்கிட்டே இருக்கிறார். பத்து வாதைகள் வந்துச்சு, அதையெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கு, எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த துன்மார்க்கத்தை விட்டு அவன் விலகுனானா? விலகவே இல்லை. கடைசி வரைக்கும் விலகாமையே எங்க போய் சேர்த்தாங்க? கடல்ல மூழ்கி சாகப்பட்டாங்க. அதே போல இவன் இவனுக்கு தெரிஞ்ச ஞானத்தினால சொன்னான் சவுல் ராஜா. சவுல் ராஜா கிட்ட எவ்வளவு தூரம் ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார், எவ்வளவு தூரம் உணர்த்திக்கிட்டே இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் திருந்தினாரா?
திரும்ப
திருந்தல. இதுதான் துன்மார்க்க ஜீவியம். இந்த துன்மார்க்க ஜீவியத்தை நம்ம விட்டு விலகுனோம்னா நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், சபை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நியாய தீர்ப்பு நாட்கள்ல தேவனுக்கு முன்பாக நம்ம நிற்கிறவர்களாம் நம்மளைய இந்த வேத வசனம் மாற்றுகிறது. நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்குது. நம்மளை சுற்றியுள்ளவர்களுக்கு மத்தியில நம்மளை சாட்சியா வைத்திருக்கு. சங்கீதம் நூத்தி பதினஞ்சு. யாருக்கு ஆசீர்வாதம் எப்படி வரும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸ்தோத்திரம். நூத்தி பதினஞ்சுல பதினோராம் வசனத்தை படிங்க, பன்னெண்டாம் வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள்.
ஆ ஆமென்.
அவர்கள் அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார்.
அப்ப யாரு யாருக்கு அவரு சகாயம் பண்றாரு?
கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான். அதுக்கு மேல ஒரு வசனம் இருக்கும். அது அது வந்துதான் வந்து முதல்ல முக்கியமான பத்தாவது வசனம். ஆரோனின் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள். அப்ப ஒரு ஒரு ஊழியக்காரர் குடும்பமே கர்த்தரை நம்பணும். ஆரோன்கிற யாரு? தேவனால் அழைக்கப்பட்டு ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டு வேறு பிரித்து பிரிக்கப்பட்டு தேவன் தம்முடைய திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு ஆரோனை அழைச்சிருக்கிறார். அந்த குடும்பம் நம்பணும். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். முதல்ல ஊழியக்காரர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கர்த்தருக்கு பயப்படுவர்களே கர்த்தரை நம்புங்கள். அப்ப நமக்கு ஜீவனை கொடுக்கிறது கர்த்தர் தான், நமக்கு சுகத்தை கொடுக்கிறது கர்த்தர் தான், நம்ம பிழைக்க விடுகிற கர்த்தர் தான், நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது தேவன் தான், நம்மளை வழி நடத்துகிறது தேவன் தான். அவருக்கு பயந்தவர்களுக்கு தான் கீழ்கொண்ட ஆசீர்வாதங்கள்லாம் வரும். அவருக்கு பயந்தவர்களுக்கு தான் கீழே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களா இருக்கு. நம்ம சபைக்கு வருகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், வேத வசனத்தை தியானிக்கிறோம், அந்த வேத வசனத்தை கை கொண்டு நடக்கணும். அப்பதான் தேவனை குறித்த பயம் நமக்குள்ள வரும். அந்த வேத வசனம் தான் நமக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாகும். அந்த வேத அறிவு தான் தேவனை குறித்த அறிவு நமக்குள்ள உண்டாகும்.
ஆமென்.
அப்பதான் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த வேதத்தை என்னைக்கு நம்ம சத்தியம்னு நினைக்கிறோமோ அப்பதான் நம்ம ஏற்றுக்கொண்டு இதன்படி நடக்க முடியும். இல்லாட்டி இது வெறும் புத்தகம், இது எல்லாம் சொல்றாங்கப்பா, இந்த புத்தகத்தை பத்தி தான் திறந்து திறந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனா எனக்கு இதுல ஒண்ணுமே புரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியல, இது எல்லாம் சொல்ற கதையைத்தான் இவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம். ஆனா இங்க வேதத்தின் எழுத்துக்களை மகத்துவங்களை இது சத்தியம், இதுதான் என்னோட வாழ்க்கையை மாற்றும், என்னுடைய சூழ்நிலையை மாற்றும், என் குடும்பத்தை மாற்றும், என் வேலையை மாற்றும், என் பொருளாதாரத்தை மாற்றும் அப்படிங்கிற நம்பி விசுவாசிச்சு இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மேன்மை அடையும். இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் இந்த நாட்கள்ல சொல்லுது. அதுக்கப்புறம் கர்த்தருக்கு பயந்து பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு முன்பாக நான் பெரிய ஆளு கிடையாது, நீங்க பெரிய ஆள் கிடையாது, எல்லாருமே ஒரே சமய நிலையை தான் பார்க்கிறோம். நான் இங்க நின்று பேசுறதுனால நான் பெரிய ஆளு கிடையாது, நீங்க உட்கார்ந்து கேட்கறதுனால நீங்க பெரிய ஆள் சிறிய ஆள் கிடையாது. ஆனா தேவனுடைய பார்வையில எல்லாம் சமமாக பார்க்க வேண்டும். தேவனுடைய வழியை அறிகிற மனுஷன்கிட்ட அந்த அறிவு வேணும். அதுதான் தேவனுடைய திட்டம். தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில எங்கும் பரவணும். நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் அந்த வேலையை செய்யணும். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அந்த அழைப்பின் மேன்மையை ஒவ்வொரு நாளும் நம்ம பயன்படுத்த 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 நமக்கு உண்டான ஆசீர்வாதம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆசீர்வாதத்துக்கு கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம அவர் சொன்ன வேலையை நம்ம செய்ய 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 நம்மளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். நமக்கு பின்னாடி வருகிற சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், சபையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இல்லையா?
அல்லேலூயா.
தேவனுடைய திட்டத்தை இப்படித்தான் நம்ம புரிந்து கொள்ளக்கூடும்.
இப்படி புரிந்து கொண்டு நம்ம வாழ கற்றுக்கொண்டோம்னா தேவனுடைய ஆசீர்வாதம் நிறைவாய் நம்ம இடத்துல தங்கும். சபைக்கு புதிய ஆத்துமாக்கள் கடந்து வாங்க, சுவிசேஷ ஊழியங்கள் செய்யுங்க, தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி சொல்லுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனை பற்றி சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, தேவன் என்ன சொல்றாரோ, இந்த மனுஷனை பார்த்து இதை சொல்லணும்னா உடனே சொல்லிருங்க, இந்த மனுஷனை பார்த்து இதை சொல்லணும்னு சொன்னா உடனே சொல்லிருங்க. இதை மட்டுப்படுத்தி தட்டி வைக்கக்கூடாது. இதுதான் தேவனுடைய ராஜ்யம் வருவதற்கு நாம தடையா இருக்கும். ஐயா சொன்னதுபடி தேவனுடைய ராஜ்யம் இங்க வரணும், வருகை சமீபமா இருக்குது. அந்த வருகை சமீபமா இருக்கிறது நம்ம எவ்வளவு தூரம் தடையா இருக்கும். எங்கேயும் போய் சுவிசேஷத்தை பத்தி சொல்றதில்லை, எங்கேயும் போய் ஆண்டவரை பத்தி சொல்றதில்லை, எங்கேயும் போய் நம்மளைய சாட்சியா நிறுத்த முடியல, நம்ம தேவனுடைய மனுஷன் என்பதை அடையாளம் காண முடியல. இந்த சங்கீதம் ஒண்ணுல சொல்றபடி மேற்கொண்ட காரியங்களை நம்ம விட்டு விலகி தேவனுக்காக வேறு பிரித்த ஜனமாக வாழ்வதற்கு நம்ம இந்த நாள்ல முடிவா ஆயத்தமாகும். நான் இப்படித்தான் இந்த வருஷத்துல இருப்பேன், இந்த வருஷத்துல நான் இத்தனை ஆத்துமாக்களை சபைக்கு கொண்டு வருவேன், நான் இந்த வருஷத்துல இத்தனை பேர்த்துக்கு சுவிசேஷம் சொல்லுவேன், நான் இத்தனை பேர்த்த ஞானஸ்தானங்கள் நடத்துவேன், நான் இத்தனை பேர்த்த ரட்சிப்புகள் நடத்துவேன், என் குடும்பமெல்லாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்படி உறுதியான திட்டத்தோடு நம்ம இங்க கூடி வருவதற்கு ஆயத்தமாகும் ஒவ்வொரு நாளும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கரம் உங்களோடு இருந்து உங்கள் சுகபத்திரமாய் இருக்கும்படிக்கு தேவனாய கர்த்தர் விரும்புகிற வண்ணமாய் நடத்த தேவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வரும்படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.